எல்லாரும் சொல்றாங்க சார், அவர் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாரு, எங்கள் தலைவரை வந்து விமர்சனம் பண்றாங்க, அவர் வந்து வெளியூருக்காரு, இங்க வந்து சம்பாதிக்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு பழமொழி இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால எங்களுடைய ஆமா ஆமா
அவருமே ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அவருமே ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. சேகுவேரா வந்து எப்படி வந்தாரு, அர்ஜென்ட் அர்ஜென்டினால இருந்து அவர் வந்து கியூபாக்கு வந்ததா அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா அத மாதிரி
அது தொடர்பா நம்ம பார்த்திருப்போம்.
கரெக்டா உண்மை.
அது மாதிரி புதுச்சேரி மக்களை தன்னுடைய குடும்பமா நினைச்சு இங்க வந்து அவரு அஹ், மக்களுக்கான சேவைகளை செய்யதான் வந்திருக்காரே தவிர அவர் தன்னுடைய சுயநல லாபத்துக்காக இங்க வரல, சம்பாதிக்க வேண்டிய அவசியமும் இங்க இல்ல. அவர் வந்து புதுச்சேரி மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பெண்கள், இளைஞர்கள், வயது முதிர்ந்தவர்கள் படக்கூடிய துன்பங்கள், இன்னைக்கு அடிப்படை சுகாதார வசதிகள் எதுவுமே இல்லாத ஒரு மாநிலமா இருக்குது.
விமர்சிட்டாரு
முன்னெல்லாம் ஒரு கிராமத்தை தத்தெடுப்பாங்க, இன்னைக்கு ஒரு புதுச்சேரி மாநிலத்தை ஒருத்தர் தத்தெடுத்திருக்கிறாரு. அவர் நாளை சதி நாளைய சரித்திரம் வந்து எங்களுடைய தலைவரை பேசும் அப்படின்றதுல நான் உறுதியா இருக்கிறேன் சார்.
மேடம் எத்தனை வருஷமா மேடம் எத்தனை வருஷமா இருக்குது மேடம் அந்த பிரச்சனை?
சுருக்கமா சுருக்கம்
எத்தனை வருஷமா இல்ல சார், நீங்க ஆண்ட இரண்டு கட்சிகளும் எந்த மாற்றத்தை இங்க உருவாக்கி இருக்கிறீங்க புதுச்சேரியில,
இல்ல சுருக்கமா சுருக்கமா
மேடம் நாங்க
அதை சொல்லுங்க சார்.
பிரபா பிரபாதேவி மேம் உங்களுடைய கருத்தை பதிவிட்டுருங்க சார்.
நூத்துல ஐந்து சதவீதம் கூட இல்ல congress கட்சி இருந்தாங்க, திராவிட மூணு congress
சார் இடைமறிக்க வேண்டாம், இடை இடைமறிக்க வேண்டாம், முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
இல்ல சார், எந்த மாற்றமும் வரல சார்.
புதுச்சேரி.
congress ஆட்சியா இருந்தாலும் சரி, ஆளக்கூடிய nrcongress கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் சரி, மக்களுக்கான எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்க ஏற்படுத்தல.
கண்டிப்பா கண்டிப்பா
எங்களுடைய ஆட்சி மாற்றம் வரும்போது நாங்கள் ஏற்படுத்துவோம் சார்.
சார் நாங்க மாற்றங்கள் அதிகமா கொண்டோம் சார்.
வர வர
இரண்டாயிரத்தி
எங்கள் ஆட்சியில தான்
சொல்லியிருக்கேன்
இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க
ஜிப்மர் வந்தது.
சதவீதம்
போறீங்க சார்.
எங்கள் எங்கள் ஆட்சியில தான் வந்து இந்திரா காந்தி மருத்துவமனை வந்தது, ராஜீவ்காந்தி மருத்துவமனை வந்தது.
மேடம். தேர்தல்ல இதற்கான விடை தெரிய வரும். இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன்.
எங்கள் ஆட்சியில தான் எல்லாருமே எல்லா திட்டங்களுமே வந்தது.
பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி.
மக்களுடைய
ராஜ்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
வாழ்வாதாரத்தில் மாற்றம் வரலையே மேடம்.